நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இங்கே இருந்தார். அந்த நேரத்தில் பாகிஸ்தான் வந்து ஆப்கானிஸ்தானில் போய் தாக்குதல் நடத்தினாங்க. காபூலில் வந்துட்டு குண்டு போட்டாங்க. இப்போ என்ன நடந்திருக்கு நேற்று நைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்கானிஸ்தானுடைய ஆர்மி வந்து பாகிஸ்தானுடைய ஆர்மி போஸ்ட் எல்லாத்தையும் வந்து பயங்கரமாக ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தெட்டு பேருக்கு மேலே வந்து ஆர்மி பர்சன்ஸ் வந்து இறந்திருக்காங்க பாகிஸ்தானோட அப்படின்னு சொல்லிட்டு ஆப்கானிஸ்தான் சொல்றாங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஆப்கானிஸ்தான் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, நைட்டு பூரா அவங்க பண்ண ஒரு ஆப்ரேஷன்ல கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு பாகிஸ்தான சோல்ஜர்ஸை வந்து நாங்கள் கொன்னு இருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் அவங்க டெரிட்டரிக்குள்ள அடிக்கடி வர்றது, அங்க வந்து பல தாக்குதல்கள் நடத்துறது தான் அவங்க ரீசனா வந்து சொல்றாங்க. இது சும்மா இல்லை, முன்னாடி அதாவது காபூல்லையும் சரி ஈஸ்டர்ன் மார்க்கெட்லையும் சரி பாகிஸ்தான் தான் பாம்பிங்கை வந்துட்டு பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆப்கானிஸ்தானுடைய கவர்மெண்ட் வந்து குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்காங்க. பாகிஸ்தான் இதை ஏத்துக்கல. தாலிபான்களுடைய சீஃப் ஸ்போக்ஸ் பர்சனான சவுதல்லா முஜித் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, அவங்க இருபத்தஞ்சு பாகிஸ்தானுடைய ஆர்மி போஸ்ட்டை வந்து பாத்தீங்கன்னா பிடிச்சிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி நாங்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு சோல்ஜர்ஸ் வந்து கொன்னு இருக்கோம். அது மட்டும் இல்லாம முப்பது பேருக்கு மேல வந்துட்டு காயமாயிருக்காங்க பாகிஸ்தான் சைட்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. எல்லா அபிஷியல் பார்டரும் எங்க கண்ட்ரோல் தான் இருக்கு அப்படின்னு வந்துட்டு ஆப்கானிஸ்தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து சொல்லிட்டு இருக்கு. ஒருவேளை பாகிஸ்தான் மறுபடியும் டெரிட்டரியை வந்துட்டு வயலேட் பண்ணா ஸ்ட்ராங்கான ரெஸ்பான்ஸ் வந்து நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்கானிஸ்தான் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியில இருந்து ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கு. இதை பாகிஸ்தான் எப்படி பாக்குதுன்னு பார்ப்போம். பாகிஸ்தானோட பதில் மட்டும் ஆக்ஷன் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தானோட பிஎம் ஷபாஸ் ஷெரீப் வந்து இந்த சண்டையை வந்து பயங்கரமா வந்துட்டு கண்டிச்சிருக்காரு. அவர் இன்னொன்னு என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தானோட ஆர்மி ஒரு தரமான பதிலடியை வந்து கொடுத்தாங்க, அவங்க போஸ்ட் எல்லாத்தையும் வந்து பார்த்தோம்னா நாங்க டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கோம், அது மட்டும் இல்லாம அவங்கள வந்து நாங்க பின்வாங்க வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானோட பிஎம் வந்து ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காரு. அவங்க சீனியர் செக்யூரிட்டி ஆபரேஷன்ல சொல்றபடி ஆப்கான் படைகள் தான் வந்து கைபர் பத்தான்குவா மாகாணத்துல ஃபர்ஸ்ட் வந்து ஃபயரிங்கை ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சரி, இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்லிக்கிறாங்க. ஆனா நேத்து சண்டை வந்து பாத்தீங்கன்னா அதிபயங்கர சண்டையா இருந்துச்சு. முந்தான நாள் வந்து அவங்க பாம்பு போட்டதுக்கு அப்புறம் ஆப்கானிஸ்தான் அதுக்கு பதிலடியா வந்து இந்த தாக்குதலை நடத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சண்டையோட மெயின் இஷ்யூ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மெயின் இஷ்யூவே வந்து இந்த டிடிபி தான். இந்த சண்டைக்கு பின்னாடி இருக்கிற பாலிடிக்ஸ் என்னன்னா, பாகிஸ்தான் ஒரு அக்யூசேஷன் வைக்கிறது இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா, இந்த தெரிக்கிய தாலிபானுடைய ஆக்டிவிட்டிஸ் தான். அது ஒரு பேன் பண்ண குரூப் பாகிஸ்தான்ல, அது ஆப்கானிஸ்தான்ல இருந்துகிட்டு அந்த குரூப் பாகிஸ்தானை அட்டாக் பண்ணுது அப்படின்றது தான் வந்து அவங்க சொல்றாங்க. இதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆப்கானிஸ்தான் வந்து அந்த குரூப்பை வந்து ஹார்பர் பண்ணுது அப்படின்னு சொல்ல போறாங்க. அதாவது என்னன்னா, அடைக்கலம் கொடுத்து பாகிஸ்தானை தாக்குதலுக்காக தூண்டுது அப்படின்ற மாதிரி ஆப்கானிஸ்தான் மேல பாகிஸ்தான் வந்து குற்றச்சாட்டுது. வழக்கம் போல இந்த அக்குசேஷனை வந்து காபூல் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா மறுக்கிறாங்க. நாங்க அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண கிடையாது அப்படின்ற மாதிரி, எங்க மண்ணுல எந்த ஒரு ஃபாரின் டெரரிஸ்ட் குரூப்பும் ஒர்க் பண்ணல, எங்க கண்ட்ரியில நாங்க வந்து எந்த ஒரு தீவிரவாத அமைப்பையும் வேற ஒரு நாட்டுக்கு எதிராக வந்து செயல்பட விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஆப்கானிஸ்தான் சைட்ல இருந்து செய்தியும் விட்டுருக்கு. ஸோ இதுல முக்கியமான விளைவுகள் மற்றும் இன்டர்நேஷனல் ரியாக்ஷன் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல பார்டர் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அதாவது ரெண்டு நாளுக்கும் இடையிலான ஒரு முக்கியமான ட்ரேட் ரூட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டொக்ராம் பார்டர் அப்படி கிராசிங் அப்படின்னு சொல்றது தான். இன்னைக்கு காலையில எட்டு மணில இருந்து இது வந்து திரும்பவும் வழக்கம் போல எப்பவுமே ஓப்பன் ஆகிற மாதிரி ஓப்பன் ஆகல அப்படின்னு சொல்லப்படுது. இது ரொம்பவே சீரியஸான மேட்டராகவும் பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா இந்த ட்ரேட் ரூட் ஓப்பன் ஆகல அப்படின்னா ரெண்டு நாடுக்குமே பெரிய பாதிப்பு ஏற்படும். பாகிஸ்தான்ல இருந்து ஆப்கானிஸ்தானுக்கு எந்த ஒரு பொருட்களும் செல்லாது, ஆப்கானிஸ்தான்ல இருந்து பாகிஸ்தானுக்கு எந்த ஒரு பொருட்களும் செல்லக்கூடாத ஒரு நிலை வந்து இங்க இருக்கு. ஸோ உலக நாடுகள்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்ல கட்டாரும் சவுதி அரேபியாவும் உடனே இந்த எக்ஸ்சேஞ்சுக்கு வந்து கவலை தெரிவிச்சாங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க, பேச்சுவார்த்தைக்கு உடனே வாங்க, ரெஸ்ட்ரெயின் காட்டுங்க அப்படின்ற மாதிரி அட்வைஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இதுல நம்ம குறிப்பா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியா வந்து சமீப காலத்துல தான் வந்து பாகிஸ்தானோட ஒரு டிஃபென்ஸ் பேக்டையும் வந்து போட்டிருக்காங்க. ரெண்டு நாடுகளுக்கும் இடையே வந்து பாத்தீங்கன்னா இந்த டிஃபென்ஸ் பேக்ட் மூலியமா பாகிஸ்தானும் சரி சவுதி அரேபியாவும் சரி எந்த நாட்டு மேல இன்னொரு நாடு வந்து சண்டை போட்டுச்சு அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த நாடை தாக்குவாங்க அப்படின்றது அவங்களோட டிஃபென்ஸ் பேக்ட். ஸோ இது வந்து ஞாபகப்படுத்தும் விதமா வந்து அவங்க பேசியிருக்காங்கன்றதையும் வந்து நம்ம இங்க பார்க்க முடியுது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் இடையே இருக்கக்கூடிய இந்த டூரான் லைன் அப்படின்றது தான் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் பிரிக்கக்கூடிய ஒரு பார்டர். இந்த பார்டர் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானும் இடையே சுமார் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது கிலோமீட்டர், அதாவது ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது மைல் வந்து நீளமுள்ள ஒரு மிகப்பெரிய பார்டரா வந்து இதை பார்க்கப்படுது. இந்த டுரான் லைன் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல பிரிட்டிஷ் இந்தியாவுடைய, அதாவது இந்தியா வந்து பிரிட்டிஷ் கண்ட்ரோல்ல இருக்கும்போது அப்ப இருந்த சர் ஹென்றி மோர்டிமர் டூரண்ட் அப்படின்றவர் வந்து அன்றைய ஆப்கானிஸ்தான் ஆட்சியாளர் எமீர் அப்துல் ரஹ்மான் கான் என்பவரோட போட்ட ஒரு ஒப்பந்தத்தின் மூலியமா வரவேற்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அப்பல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பார்டர் லைனை வந்து ஏத்துக்கவே இல்லை. பாகிஸ்தான் இதை ஒரு சட்டப்பூர்வமான சர்வதேச எல்லையா வந்து கருதுது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது பிரிட்டிஷ் இந்தியாவில இருந்து இதை சட்டப்படி பெற்றதா வந்துட்டு அவங்க வாதிடுறாங்க. யாரு? பாகிஸ்தான் சைட்ல இருந்து. ஆனா ஆப்கானிஸ்தான் என்ன சொல்லுது அப்படின்னா இந்த எல்லையை ஒருபோதும் நாங்க அங்கீகரித்ததே இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது ஆங்கிலேயர்களால் வற்புறுத்தப்பட்டு எங்களுக்கு வந்து திணிக்கப்பட்ட ஒரு பார்டர் லைனு, அதனால இதை வந்து பாத்தீங்கன்னா நாங்க எப்பவுமே ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்கானிஸ்தான் தொடர்ந்து சொல்லிட்டே வந்துட்டு இருக்கு. இந்த எல்லை பிரச்சனையோட முக்கியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது பஸ்தூன் மக்கள் அப்படின்னு, அதாவது அங்க இருக்கக்கூடிய ஒரு பழங்குடி மக்கள், அவங்க தான் அந்த பஸ்தூன் சொல்றாங்க. இந்த மக்களுடைய பூர்வீக பகுதியை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டா பிரிக்குது. அதாவது ஒரு பகுதி வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் கிட்டையும் ஒரு பகுதி வந்து ஆப்கானிஸ்தான் கிட்டையும் இருந்து ரெண்டு நாடுகளும் இடையே வந்து துண்டா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதனால எல்லையை தாண்டி இந்த பஷ்துனிஸ்தான் என்ற ஒரு தனி நாடு கோரிக்கையை மற்றும் தெருக்கி தாலிபான் போன்ற பயங்கரவாத குழுவுடைய ஊடுருவல் போன்ற பாதுகாப்பு பிரச்சனைகளும் வந்து இங்க அந்த டூரான் லைன்ல தான் வந்துட்டு அதிகமாக காணப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பஷ்துனிஸ்தான் அப்படின்றது யாரு அப்படின்னா அந்த பஸ்குன் அப்படின்னா கூடிய அந்த மக்கள், அதாவது அவங்க எல்லாமே சேர்ந்து ஒரு தனி நாடா கேட்கறாங்க. பாதி அங்கேயும் பாதி இங்கேயும் இருக்கிறதுனால அவங்க வந்து இந்த லைன்ல இருந்துகிட்டு போராடுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டு நாடுகளுக்குமே இடையே வந்து பாத்தீங்கன்னா உறவுல தொடர்ந்து வந்து ஒரு பதட்டம் இருந்துட்டே தான் வருது. ஸோ இந்த சண்டை வந்து முடிகிற மாதிரி தரல. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் மதியம் கூட வந்து ஒரு தாக்குதல் நடத்திருக்காங்க ஆப்கானிஸ்தான் சைட்ல இருந்தும் பாகிஸ்தான் சைட்ல இருந்தும் சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த சவுதியும் கட்டாரும் வந்து இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஒரு டயலாக் வர சொல்லி ரொம்ப வற்புறுத்திட்டு இருக்காங்க. இனி வரும் காலங்களில் தான் இது என்ன நடக்க போகுது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஓகே மக்களே, இந்த வீடியோவில் வந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்துட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.